கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய முதல் நிகழ்வு தமிழகத்தினுடைய தலைநகராம் சென்னையிலே நடக்கின்றது. இன்றைக்கு தீரன் சின்னமலையினுடைய இருநூத்தி ஐம்பத்தி ஏழாவது பிறந்த நாளிலே மாலை அணிவித்துவிட்டு இங்கு ஆர்ப்பாட்டத்திலே எல்லோரும் கலந்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்ட நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கின்ற அண்ணன் ஆர்டி அவர்களே, அவைத்தலைவர் அண்ணன் பிஆர்டி அவர்களே, அனைத்து மாநில பொறுப்பாளர்களே, அனைத்து மாவட்ட செயலாளர்களே, இந்த ஏற்பாடுகளுக்கெல்லாம் காரணமாக இருக்கின்ற சென்னை மாவட்டத்தினுடைய செயலாளர் அருமை தம்பி இசை பாலு அவர்களே, இசை பாலுவோடு சேர்ந்து அத்தனைக்கும் பணியாற்றிய சென்னை மாவட்டத்தினுடைய தலைவர் செல்வராஜ் அவர்களே, தம்பி அமர் அவர்களே, அரவிந்த் அவர்களே, இசையழகன் அவர்களே, ராஜாமணி அவர்களே, சர்வேஸ் அவர்களே, இப்படி பல பேரும் இசை பாலுடைய தலைமையிலே ஒன்றிணைந்து இந்த சென்னையே ஒரு கலக்கு கலக்கி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. எத்தனை பேர் இவர்களெல்லாம் கலக்கிய பாதையின் வழியாக வந்தீர்கள் என்று எனக்கு தெரியாது. பல பேர் பல திக்குகளிலே வந்து சேர்ந்தீர்கள் இந்த போக்குவரத்து நெரிசலின் காரணமாக. ஆனால் ஒரு சரியான பாதையை அமைத்து அங்கிருந்து இங்கு வரை கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி என்றால் என்னவென்று ரோடு பூராவும் காட்டி மிகப்பெரிய கலக்கலை செய்திருக்கின்றார்கள். இந்த அவர்கள் கலக்கிய கலக்கையெல்லாம் கண்டுகளித்து வந்தவர்கள் கைதூக்குங்கள். நிறைய பேர் பார்த்திருக்காங்கப்பா. பல சென்னையில இதுவரைக்கும் இந்த அளவிற்கு சிறப்பாக ஒரு நிகழ்ச்சியை இதுவரைக்கும் சென்னையிலே நடத்தியது கிடையாது. இதற்கு முதலிலே பொதுக்குழுவை நடத்தி இருக்கின்றோம். தீரன் சின்னமலையினுடைய பிறந்த நாளை சென்ற ஆண்டு நடத்தி ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். என்ன இருந்தாலும் இந்த ஆண்டு நடத்தியதை போல இதுவரைக்கும் அவ்வளவு சிறப்பாக நடத்தியது கிடையாது. இசைப்பாலு தலைமையில் இருக்கின்ற அணியினர் அத்தனை பேரும் எனக்கு தெரிந்தவரை தம்பி விக்னேஷ், கபில், இப்படி இன்னும் யாரையாவது நான் விட்டிருந்தால் கூட மன்னிக்க வேண்டும். அந்த குழுவில் இருக்கிற அத்தனை பேரும் ஒரு பத்து நாட்கள் தூங்கவே இல்லை என்பதுதான் உண்மை. தினசரி காலை நான்கு மணி வரை, ஐந்து மணி வரை பிளக்ஸ் வைக்கிறது ஒரு பக்கம், வால் போஸ்ட் ஒட்டுறது ஒரு பக்கம், அது கிளிக்காம பாத்துக்கிறது மறுபக்கம். அது ஒரு பெரிய வேலையா இருக்குது. இப்படி இரவு பகலாக பார்த்து எந்த சேதாரமும் இல்லாமல் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக இங்கே நடத்தி இருக்கின்றார்கள். இன்றைக்கு வெயில் இத்தனை பேருக்கு ஆயிரம், பத்து நாள் அவங்க தூங்காம வேலை பார்த்திருக்கிறாங்க. அதே போல ஈழத்தமிழர்களை கொன்று குவித்திருக்கின்றார்கள். அதற்காக ஒரு நாள் பூரா காஞ்சா கூட தப்பு கிடையாது. கண்டிப்பாக அந்த தியாகத்தை கொங்கு நாட்டுக்காரன் அத்தனை பேரும் செய்வதற்கு தயாராகத்தான் இருக்கின்றான்.
தமிழகத்தில் எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் கொங்கு நாட்டினுடைய தமிழ் உணர்வை யாரும் அதைவிட அதிகமாக செய்துவிட முடியாது. அந்த அளவுக்கு தமிழ் உணர்வை நாம் கொண்டிருக்கின்றோம். அப்படி இந்த ஆர்ப்பாட்டத்திலும் காலை நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டிருக்கின்ற சீரும் வேங்கைகளாம், சினங்கொண்ட சிங்கங்களாம், சின்ன மலையின் வீர வாரிசுகளாம் உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய வணக்கத்தை இங்கே தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். நம்மை பொறுத்தவரை ஒன்றை மட்டும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நான்கு ஆண்டுகளாக நான் தொடர்ந்து பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். எப்போதும் தீரன் சின்னமலையின் விழா என்று சொன்னாலே நமக்கு எதிராக சதி செய்பவர்கள் அரசாங்கத்துக்குள்ளே இருப்பார்கள் என்பது எப்போதும் நாம் அறிந்தது. ஒவ்வொரு தீரன் சின்னமலையினுடைய விழாவிலும், அது சென்னையாக இருந்தாலும் சரி, சங்ககிரியாக இருந்தாலும் சரி, ஓடாநிலையாக இருந்தாலும் சரி, கடந்த ஏழு எட்டு ஆண்டுகளாக இது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அடுத்த ஆண்டு வருவதற்குள்ளேயே தீரன் சின்னமலை பழி வாங்கி விடுவான் என்பதை நாம் தெளிவாக தெரிந்து வைத்திருக்கின்றோம். ஆனால் அப்படிப்பட்ட நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும். அத்தனையும் தீரன் சின்னமலை பார்த்து கொண்டிருக்கின்றான். உணர்வோடு தீரன் சின்னமலையினுடைய பிறந்த நாளுக்கு வந்தவர்கள் யார் யார் என்பது தீரன் சின்னமலைக்கு வெளிச்சம், மற்றவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். இன்றைக்கு இது இருநூத்தி ஐம்பத்தி ஏழாவது பிறந்த நாள், அதை கூட தெரியாமல் இருநூத்தி ஐம்பத்தி எட்டு என்று போட்டு விழா கொண்டாடுபவர்கள் எல்லாம் இன்றைக்கு இருக்கின்றார்கள். அப்படி இதெல்லாம் தீரன் சின்னமலைக்கு தெரியாதா? அப்படி தெரியாத தீரன் சின்னமலையா நாம் கடவுளாக்கி ஓடா நிலையிலே உட்கார வைத்திருக்கின்றோம். இதுவெல்லாம் பார்த்து கொண்டிருப்பார். அதனால இதற்கான தண்டனைகளை யார் செய்தாலும் நமக்கு எதிராக, கொங்கு நாட்டுக்கு எதிராக யார் மனதிலே யோசித்தாலும் சிந்தித்தாலும் கண்டிப்பாக அவர்கள் பழி வாங்கப்படுவார்கள் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. அப்படி சிறப்பாக இந்த வெயிலும் பார்க்காமல் கலந்து கொண்டிருக்கிற அருமை சொந்தங்கள், நம்ம தான் காயறோம் அப்படின்னு சொன்னா நம்ம வீட்டு பெண்களையும் காய விட்டுட்டு இருக்கிறோம். அவங்க பாருங்க, வேர்வையா கொட்டுது, எல்லாம் வேர்வையா கொட்டுது, விடிய விடிய தூக்கம் இல்லாம வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு இருந்தாலும் மனசுல ஒரு சந்தோஷம். இத்தனை பேரு கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய கொடி பறக்குது, இந்த அளவுக்கு நம்ம வந்து கூட்டமா இங்க இன்னைக்கு சென்னையில இருக்கிறோம் அப்படிங்கிற சந்தோஷம் அத்தனை பேருக்கும். நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். என்னை விட்டீங்கன்னா நாலு மணி நேரம் பேசிக்கிட்டே இருப்பேன்.
அதனால இன்றைக்கு சென்னையில் நடந்த இத்தனை நிகழ்வுக்கும் இவர்களெல்லாம் இல்லாமல் சென்னை கொங்கு நண்பர்கள் சங்கத்தினுடைய தலைவர் பரணி பாலசுப்ரமணியம் அவர்களும் கை தூக்க தெரியணுமில்ல, அவரின் கீழ் பணியாற்றுகின்ற அத்தனை பொறுப்பாளர்களுக்கும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு இந்த தீரன் சின்னமலையினுடைய அதனுடைய வேலை இன்றைக்கு பார்த்திருப்பீங்க. போன வருஷம் பார்த்ததுக்கும் இந்த வருஷம் பார்க்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். ஏகப்பட்ட வேலைகள் நடந்திருக்குது. புதுப்பித்திருக்காங்க கம்ப்ளீட்டா. அந்த புதுப்பிக்கின்ற வேலையை ஒரு இருபது நாட்களாக இரவு பகலாக கண்காணித்து இவ்வளவு சிறப்பாக அந்த வளாகம் இன்றைக்கு வந்திருக்கிறது என்று சொன்னால் அந்த சாலையில செல்லுகின்ற அத்தனை பேரும் இன்றைக்கு ஆனந்தமாக பார்க்கின்றார்கள். இத்தனை நாள் தீரன் சின்னமலை இருந்ததை தெரியாதவர்கள் எல்லாம் இன்றைக்கு தீரன் சின்னமலை சிலை அங்கே இருக்கிறது என்று பார்த்து சென்றிருக்கின்றார்கள். ஆனால் இதற்கெல்லாம் காரணம் ஒரே ஒரு தனி மனிதன் என்பதை யாரும் மறுக்க முடியாது. அந்த தனி மனிதன் பரணி பாலசுப்ரமணியம் தான் என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ளுங்கள். இரவு பகலாக அத்தனையும் பார்த்து பார்த்து சொந்த வேலையை செய்வது போல சிறப்பாக அங்கே செய்து முடித்திருக்கின்றார். இன்றைக்கு நடக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டம் இலங்கை தமிழர்களுக்காக நடத்தப்படுகின்ற ஆர்ப்பாட்டம். இலங்கை தமிழர்கள் எத்தனை பேர் நமக்குள்ளேயே நம்ம இருக்கிறோமோ தெரியல. இப்பதான் நம்ம பேரவைத் தலைவரே சொல்லியிருக்கிறாரு. பேரவைத் தலைவர் இன்னைக்கு தான் சொல்லியிருக்கிறாரு.